நேயர் சொந்தங்கள் அனைவருக்குமே சந்தோஷமான உற்சாகமான வணக்கம். நான் உங்கள் rj தர்ஷன பிரியா. நம்ம இன்னைக்கு நம்மளோட இந்த காணொலியில ரொம்பவுமே ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மியூசிக் டைரக்டர் ஏ ஆர் ரஹ்மான பிடிக்கும் அப்படின்னு சொன்னா மறக்காம நம்மளோட இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. வாங்க காய்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ரொம்பவுமே ஃபேமஸான music director A R Rahman தனது மனைவியை பிரிவதாக அறிவித்த செய்தி ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஆழ்த்தி இருக்குன்னு தாங்க சொல்ல முடியும். இந்த நிலையில ஏ ஆர் ரஹ்மான் குழுவுல உள்ள பேஸ் பிளேயர் மோகினி டே தனது கணவரை பிரிவதாகவும் அறிவித்திருக்காங்க. அதுல அவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க: கனத்த இதயத்துடன் நானும் எனது கணவர் மார்க்கும் பிரிந்து விட்டோம். எங்கள் இருவரிடையே ஏற்பட்ட சில கருத்து முரண்பாடுகள் காரணமாக தான் பிரிந்து செல்வதுதான் சிறந்த வழி அப்படின்னு நாங்க முடிவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மமோகி மற்றும் மோகினி டே குழுக்கள் உட்பட்ட பல திட்டங்கள்ல நாங்கள் இன்னும் ஒன்றாக சேர்ந்து பணியாற்ற உள்ளோம். நாங்கள் எப்போதும் ஒன்றாக வேலை செய்வதில் பெருமை கொள்கின்றோம். அது எந்த நேரத்திலும் நிறுத்தப்படாது. எங்களுக்கு ரசிகர்களாகிய நீங்கள் வழங்கிய அனைத்து விதமான ஆதரவுகளுக்கும் நன்றி அப்படின்னும் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல எங்கள் முடிவை மதிக்கவும் எங்களுக்கு தனியுரிமை வழங்கவும் ரசிகர்களாகிய உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் அப்படின்னும் மோகினி டே தனது சமூக வலைத்தள பதிவு ஒன்றுல குறிப்பிட்டுள்ளார். இந்த செய்தியை கேள்விப்பட்ட ரசிகர்கள் பலர் வந்து சோகத்துல ஆழ்த்தப்பட்டிருக்காங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இப்ப உங்க எல்லாருக்குமே தெரியும், இப்ப சமீப காலத்துல நம்மளோட ஜிவி பிரகாஷ்க்கும் கூட இந்த மாதிரி தான் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம நம்மளோட தனுஷ்கும் கூட இந்த மாதிரி தான் நடந்துச்சு. ஸோ உங்கள யாருக்கெல்லாம் இந்த விஷயம் ரொம்பவுமே பாதிக்கப்பட்டு ரொம்பவுமே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Tata, bye bye.